பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா போதுமா அங்கிள்? அப்படியே அது மூடி மூடி மறைச்சிடலான்னு பாக்குறீங்களா? படிக்கிற இடத்துல, வேலைக்கு போற இடத்துல, வெளியில போற இடத்துலன்னு அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க. அந்த கதறல் சத்தம் ஏதாவது உங்க காதுல கேக்குதா அங்கிள்? இதுல வேற உங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்றீங்க. What is this uncle? Is very very wrong uncle, is very very wrong
குடும்பத்துக்கு 20 லட்சம் கொடுத்துட்டா போதுமா நடிகனே? காசு என்னடா காசு அப்படின்ட்டு நீங்கள் மேடையில் அவ்வளவு காசு சம்பாதிச்சுட்டு பேசினீங்க. இப்போ அந்த காசால் குடும்பத்தில் வாயை அடைக்கிறீங்க. குடும்பத்துக்கு 20 லட்சம்னு கொடுத்துட்டா போதுமா? நீங்கள் ஒரு படத்தில் நடிக்கிறதோட பாதி அமௌண்ட்டு 80 கோடி 90 கோடி தான் இப்போ கொடுத்துருக்கீங்க. நீங்கள் வாங்குறது 200 கோடி. இப்போ மக்களுக்கு குடும்பத்துக்கு 20 லட்சம்னு கொடுத்து பாவம் வாயில்லா மக்கள் அதை வந்து வாங்கிட்டு ஜால்ரா போடுறவங்க உங்களுக்கு போடுறாங்க. இப்போ உங்களால் உணர முடியுதா? 20 லட்சம் கொடுத்துவிட்டு உங்களால் அவங்களோட வலியை உணர முடியுதா? அவங்களுக்கு உயிரே போயிடுச்சு. அங்கே இந்த 20 லட்சம் மட்டும் போதுமா? இப்போ அவரை கேட்குறீங்களே, பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டா போதுமா அப்படின்னு. நாங்கள் உங்களை கேட்குறோம், குடும்பத்துக்கு 20 லட்சம் கொடுத்துட்டா போருமா? அவர்கள் வலியை உணர்ந்தீர்களா? கேட்குதா ப்ரோ? சே கேட்குதா நடிகனே? கேட்குதா கேட்குதா அங்கிள் அப்படின்னு சொல்கிறீங்களே, இது நாங்கள் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு கேட்குதா? கேட்கணும். இதை மக்கள் பரவலாக ஆக்கி நீங்கள் பார்க்கணும். இதை பார்த்து இதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் முன்னாடி பேசினதுக்கு வருத்தப்படணும். தப்பு தப்பாக பேசணும். ஒரு தலைவர்னா என்னெல்லாம் பண்ண போகிறேன், என்ன கொள்கை எனக்கு இருக்குது, இதை தான் சொல்லிட்டு வரணும் நடிகனே.
uncle. நீங்க நடத்துற இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா? நியாயம் இருக்கா? ஊழல் இல்லாம இருக்கா? சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? சொல்லுங்க my dear uncle, சொல்லுங்க.
நீங்கள் நடத்தின karur கூட்டத்தில் பஞ்சுவாலிட்டி இருந்ததா? லேட்டாக வந்தது இல்லை ஏதாவது கொஞ்சமாவது நியாயம் இருந்ததா? உங்கள் ஃபேன்ஸு, அதாவது தற்கூரிங்க, சட்ட ஒழுங்கை ஃபாலோ பண்ணாங்களா? இல்லை அதுக்கு தான் நீங்கள் ஏதாவது எஜுகேட் பண்ணீங்களா? இல்லை அதை அவங்க ஃபாலோ பண்ணாததுக்கு நீங்கள் ஏதாவது கொஞ்சமாவது வருத்தம் தெரிவிச்சிங்களா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருந்ததா? குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருந்ததா? இல்லை அங்கே இருந்த பொது உடைமைகளுக்கு, மற்றவர்களோட சொத்துகளுக்கு ஏதாவது பாதுகாப்பு இருந்ததா? அவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்த மக்களுக்கு தண்ணி கொடுத்தீங்களா? சோறு கொடுத்தீங்களா? இல்லை குறைஞ்சபட்சம் அவங்க செத்து போன உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போய் உடனே பார்த்தீங்களா? அதை கூட விடுங்க, பத்திரிகையாளர் கேட்கும்போது திரும்பி நின்று வருத்தம்னு தெரிவிச்சுட்டாவது போனீங்களா? ஒரு வார்த்தை சொன்னீங்களா? சொல்லுங்க ப்ரோ, சீச்ச சொல்லுங்க நடிகனே, சொல்லுங்க.